இந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலை எடுத்தது அது ஒரு 6 லட்சத்துக்கு மேலே. சின்ன பிள்ளைகள் கிரிக்கெட் விளையாடுறத பார்க்க சந்தோஷமா இருந்தேன். எங்கள்ட ஊரில் கிலோ வந்து 180ன்னு வச்சாலும் அதுக்கு ஒரு 3 தேங்காய் வரும். ஆனால் இங்கே ஒரு தேங்காய் வந்து சாப்பாடு வந்து எப்படி இருந்தாண்டா ஹட்டனில் இருக்கிற மரக்கறி சந்தையை பார்க்க வந்து நாங்கள் ரம்போடையிலேருந்து ஹட்டனுக்கு பயணம் செய்கிறோம். ஒரு பைக் ட்ரிப்பாக இருக்க போது சரியா இங்கே இருந்து ஹட்டனுக்கு போக போகிறோம். போகிற வழியில் இருக்கிற அழகான இடங்களையும் பார்த்துண்டு முக்கியமாக அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களையும் நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ட்ரோன் காணொலி எல்லாம் எடுக்க போகிறோம். இந்த காணொலியில் வந்து ட்ரோன் காணொலி வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். வணக்கம், நானும் உங்கள் ஜோகி. நம்ம சேனலுக்கு முதல் தரம் வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இங்கால ஒரு ஆறு ஒன்று போகுது. அந்த ஆறு இல்லாமல் அந்த நவம்பர் மாதம் பெஞ்ச மழையால் வந்து பயங்கரமாக வெள்ளம் போனது. இப்போ வந்து குறைஞ்சிட்டுது. இதில் ஒரு ரோட் ஒன்று இருக்குது. அந்த ரோட் வந்து அப்படியே கீழே போட்டுது. அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். கடை இதால இடம் வந்து நீ இதால தானே வந்து நீ
ஓ ஓ
இந்த இடம் தான். இதில் பாருங்க எப்படி பள்ளம் ஆயிட்டேன். இது அப்படியே அதில் ஒரு முன்னுக்கு ஒரு கொட்டில் மாதிரி ஒரு இடம் இருந்தேன். அதுவும் வந்து அப்படியே உள்ளுக்கு போடுது. வா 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 வா, ஓடு ஓடு ஓடு. அவரே நான் யோசனை வர்றார். அதால எல்லாம் ஆட்டோல எல்லாம் மேலே வேற இல்லாது, உள்ளுக்கே தான் ஆட்டோ ஓடி தெரியலாம். வெளியில இன்னும் ஒருத்தரும் வரவே இல்லை. போகிற பாதை வந்து எனக்கு தெரியாது, விவேக்குக்கு தான் தெரியும். அதனால போக போக எந்தெந்த இடம் பெறுதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன். இந்த இடம் எல்லாம் வந்து மேலே பாருங்க, இவ்வளோ இடம் வந்து புளோக் ஆகி தான் இருந்தது. 10 நாளுக்கு மேலே என்ன இந்த இடம், இந்த நுவரெலியா போகிற ரோட் ஃபுல்லாக 10 நாளைக்கு மேலே வந்து புளோக் ஆகிருந்தா இப்போ எல்லாம் வந்து சரி செஞ்சிருக்கணும்.
எல்லாமே மழை மழை உச்சளவு கொஞ்சம்
இதை பாருங்க எப்படி இருக்குது. இந்த ரோட்டே வந்து அப்படியே மண் மேடாக தான் இருந்தது. இப்போ வந்து இந்த இடத்த எல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சிட்டோம். சுரங்கமே இருட்டா இருக்கு. லைட்டை போடுறா டேய், எங்கேடா லைட்டு பவரை காணல.
லைட்டை போடாதான் வளர்த்துற தான்
சுரங்கத்தை தாண்டி வந்து விட்டோம். டீ ஹோட்டல்னு சொல்லி அந்த இடத்துக்கு முன்னுக்கு தான் இந்த இடம் இருக்கு.
பெரிய
இஞ்சால பாருங்க எவ்வளோ பெரிய மரம். இது என்னடா இது
அந்த வீடியோ நான் வச்சிருக்கேன் நானே தீபோ.
மரத்தின் அளவு பாருங்க. ஆனால் அங்கிருந்து அப்படியே மண் சரிஞ்சு அப்படியே இஞ்சால போயிருக்கு.
ஒரு லொரி 3 ஆட்டோ அங்கே அப்படியே இருக்கு.
ஆ
இந்த ஆட்டோட மட்டும்தான்
ஆடா சரியா போகிற பாதை வந்து தவளந்தண்ண டவுன்ல இருந்து அப்படியே ஒரு மேலே ஒரு ரோட் போகுது. அந்த ரோடு இல்லை, அதுக்கு கீழால ஒரு ரோடு ஒன்று போகுது. இது வந்து கொத்மலைக்கு போகிற பாதை. அதால் போய் தான் நாங்கள் அப்படியே போக போகிறோம். போகிற வழியை பாருங்க. மேலே உங்களுக்கு காணொலியில் காட்டின இடம் தானே அந்த மண் சரிவு வந்த இடம். அப்படியே மேலே இருந்து கீழே வரைக்கும் பயங்கரமாக இருக்குது. நாங்கள் இப்போ கீழே இருந்து அப்படியே மேலே ஃபுல்லாக அந்த வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. உண்மையாக பார்க்கவே இப்படியெல்லாம் நடந்திருக்கோன்னு ஒரு ஏக்கம் உண்டு இருக்குது. அது உங்களுக்கு காணொலியில் காட்டுறேன் பாருங்க. அடே இது எங்கடா போகுது?
மேல இருந்து வந்தது இது தனியாக கொத்மலை டேம் கிட்ட போய் தான் நின்றுருக்கேன் ஃபுல்லா.
இது அப்படியே கொத்மலை டேமுக்கு போகுது.
அதான் அங்கெல்லாம் அவ்வளோ கூட்டம். இதெல்லாம் அந்த வாங்கி நின்று இருந்தது.
அதில் நெற்பயிர் எல்லாம் இங்கால வந்து இருந்தது. இந்த மண் சரிவால் வந்து நெற்பயிரை ஃபுல்லாக அழிஞ்சிட்டுது. அது முக்கியமாக மேலே இருந்து அப்படியே கீழே வரையும் வந்திருக்கு. இஞ்சால ஃபுல்லாக இந்த காபட் ரோட்டை பாருங்க, அதில் வந்து உள்ளுக்கு போட்டுது. ஆனால் எங்கால அதிகமான இடம் வந்து பாதிப்புக்கு உட்பட்டு இருக்குது. நாங்கள் போகிற பாதையில் அங்கால வந்து ஏதாவது இடங்கள் வந்தால் அதையும் நாங்கள் அப்படியே பார்ப்போம். நேராக போனால் கொத்மலை நாவலப்பட்டியை 26 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அப்படியே இந்த பக்கம் போகணும். இதால் தான் நாங்கள் போகிறோம். வேணா நாவலப்பட்டியாக்கு போகிற பக்கத்தால் தான் நாங்கள் போகிறோம். சரியாக அப்படியே நாவலப்பட்டியை போகிற ரோட்டால் இதில் ஒரு போர்டு ஒன்று இருக்குது, மல்தேனியன்னு. அப்படியே நாங்கள் மேலே போகிறோம். இதால் தான் நான் போகணும்.
ஆ
சரியா இந்த பாதையால் அப்படியே நாங்கள் மேலே போகணும். ஆனால் நல்ல ஒரு பைக்கில் வரணும், இல்லாட்டி கஷ்டம். அதில் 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 என்ன கண்ணுக்கு ரோட்டை தவிர வேறு எல்லா இடமும் மாட்டுப்படுது. இதில் ஒரு கொய்யாக்காய் உண்டு, நல்ல வடிவாக பழுத்துருக்கு. அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு போவோம். ஆனால் இங்கே இருக்கிற கொய்யாக்காய் வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா இருக்கும். நல்லா இனிப்பு. கொழுந்து பறிச்சுட்டு இதில் வரவங்க எல்லாரும் வீட்டை போய் கொண்டிங்கன்னா எல்லாரும் நம்ம லைன் லைனாக போயிடணும். மூணு மூணு பேரா இதில் ஒரு குரூப்பாக போயிடணும்.
இதெல்லாம் கொழுந்து பறிக்கவே போறான்.
இப்போதானே போய் நான் பறிக்கவே.
ஓ
நான் நினைச்சேன் பறிச்சுட்டு இப்போ வீட்டை வரணும்னு நினைச்சேன் நான். ஆனால் இப்போ தான் கொழுந்து பறிக்கிறதுக்கு தேயிலை தோட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். கொத்மலை சீஸ் ஃபேக்ட்ரியில் நாங்கள் பண்ணிக்கிறோம். இதான் மெயின் ஃபேக்ட்ரி. என்ன
அந்த பக்கம் தான் முன் ரோடு
பாய்.
12 கிலோமீட்டர்
தலவாக்கலைக்கு 12 கிலோமீட்டர், அடுத்தது நாவலப்பட்டிக்கு 24 கிலோமீட்டர். இதால் போனால் நாவலப்பட்டி போகலாம் 24 கிலோமீட்டர். இந்த பக்கம் வந்து 12 கிலோமீட்டர் தலவாக்கலை. எல்லா இடத்தையும் வந்து குட்டி குட்டி கடை வந்து நிறைய இருக்குது. முன்பக்கம் கொத்மலை சீஸ் ஃபேக்ட்ரின்னு முன்பக்கம். இதில் ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பெரிய ஒரு கோயில். ஸ்டோனி கிளிப் தோட்டம்னு சொல்லி இந்த இடத்துன்னு பேர். சரிதானே பேர்? என்ன பேர்? ஸ்டோனி கிளிப் தோட்டம். இது ஃபுல்லாக வந்து அப்படியே ஒரு தேயிலை தோட்டம் தான், சுற்றி வேற தேயிலை தோட்டம் தான். இந்த இடத்துல ஒரு ட்ரோன் காணொலி, ட்ரோன் காணொலியை பார்த்தா பிறகு அப்படியே எங்கே பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம். ஸ்டோனி கிளிப் tamil மகா வித்தியாலயம் சின்ன ஸ்கூல் தான், ஒரு கணக்கான ஸ்கூல். ஆனால் நிறைய மாணவர்கள் நின்றுச்சுன்னா
அது சின்ன ஸ்கூல்லடா, பெரிய ஸ்கூல். வெளியில இருந்து பார்க்கும்போது தான் சின்ன ஸ்கூல்.
வெளியில் எங்களை பார்க்க அந்த இடங்களை பார்க்க ஒரு சின்ன பாடசாலை மாதிரி தான் இருந்தது. ஆனால் உள்ளுக்கு வந்து நிறைய இடம் இருக்குமென்று எங்களை விவேக் சொல்கிறார். கோயிலில் பேர் தெரியாது, பேருக்கு ஆனால் இந்த கோயிலில் பேர் தெரியுமா உங்களுக்கு? ஸ்டோனி கிளிப் இல்லை, இந்த கோயிலில் பேர்
திரு முத்துமாரியம்மன்
பிள்ளைங்களே
திரு முத்துமாரியம்மன் ஆலயம்.
ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். சரி அண்ணா, நன்றி அண்ணா. போகிற வழியிலேயே ஸ்டோனி கிளிப் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயம். இதில் ஒரு பெரிய கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோயிலை நாங்கள் பார்த்து கொண்டு அப்படியே போகிறோம். எங்களுக்கு சத்தியமாக பேர் தெரியாது, அதில் அண்ணாக்களை தான் கேட்டது. இப்போ வந்து நீங்கள் நினைக்கலாம் அண்ணாக்களை என் வீடியோவில் காட்டலேண்டு. எல்லாருக்கும் காணொலியில் வேற பிடிக்காது. அந்த ஒரு காரணத்தால் பேர் மட்டும் கேட்டு உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இந்த இடத்தின பேர் கொட்டக்கலை. ஹட்டனுக்கு இன்னும் 7 கிலோமீட்டர் இருக்குது. அவிசாவில் 77 கிலோமீட்டர், தலவாக்கலை 11 கிலோமீட்டர். சரியா நாங்கள் இதில் இருந்து அப்படியே வலது பக்கம் திரும்ப வேணும். இஞ்சால எந்த பக்கம்? இதால் போனால் நுவரெலியா போகிறது. நாங்கள் வந்திருந்தா அதாலேயும் வந்திருக்கலாம், நுவரெலியா வந்து வந்திருக்கலாம். ஆனால் இது வந்து ஷார்ட்கட், ஒரு கிராமங்கள் அதுக்கால எல்லாம் போய் தான் நாங்கள் அப்படி வர்ற மாதிரி இருக்கு.
சரியா 40 நிமிஷம் கூட 40 நிமிஷம் தான் போயிருக்கு அங்கிருந்து வரதுக்கு.
இப்போ நாங்கள் நுவரெலியா டவுன் இருக்குது தானே, அதால் அப்படியே வந்திருந்தா ஒரு 1.5 மணி நேரத்துக்கிட்டே எடுக்குமா. ஆனால் இப்போ நாங்கள் வந்த ரோட்டு இருக்குது, அதால் வந்ததால் ஒரு 3/4 மணி நேரம் 50 நிமிஷம் அதுக்குள்ளேயே நாங்கள் வரக்கூடிய மாதிரி இருக்கும். கில்கூல் ஹோட்டல் அண்ட் ரெஸ்டாரண்ட் நிறைய ரெஸ்டாரண்ட், பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாம் இங்கே வந்திருக்கு. ரோட் வியூ பாருங்க அப்படி இருக்காண்டு. பயங்கரமாக குளிருது. இரவுக்கெல்லாம் இங்கே ஜாக்கெட் இல்லாமல் போகவே இல்லாது, அப்படி ஒரு குளிராக தான் இருக்கும். இது தண்டவாளம் போகுது இதால்.
ஃபைனல் என்டர் பாயிண்ட் சரியா? இதால வந்தா அவிசாவில் வந்து இங்க வரலாம். இதால கொழும்புக்கு தான் கொழும்புக்கு போடுறோம்.
Hatton இன்னும் 1.5 கிலோமீட்டர் இருக்குது நகரத்துக்கு நாங்கள் போகிறதுக்கு. ஆனால் இந்த இடமே வந்து அழகாக இருக்குது. ஃபுல்லாக கட்டிடங்கள், அங்கால வந்து மலைப்பகுதி, எல்லா இடமும் அப்படி தான் இருக்குது. ஆனால் இந்த இடம் வந்து வித்தியாசமாக இருக்குது. முதல்ல நாங்கள் 2 தரம் வந்து நாங்கள் அது வந்து சிவனொளி பாதம் மேலே ஏறுறதுக்கு தான். அதனால் நாங்கள் பின்னேறம் வந்ததால் வந்து இந்த இடங்களை நாங்கள் பார்க்க முடியாமல் போயிட்டு காலமை வந்து பஸ்ஸில் நித்திர வந்துட்டோம். இப்போ திரும்ப இந்த Hatton நகரத்தை வந்து பார்க்குறதுக்காக இப்போ வந்து நிற்கிறோம். நிறைய டூரிஸ்ட் எல்லாரும் போயினோம் அதிகமாக. Hatton மாணிக்க பிள்ளையார் கோவில். இந்த இடத்துக்கு நாங்கள் ஒருக்கா ட்ரெயினில் போய்க்க இந்த ஆலயத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் இப்போ தான் நேரில் கிட்ட வச்சு பார்க்குறோம். வேற ஒரு இடத்தை நாங்கள் போகிறோம். போய் வந்த பிறகு இந்த இடத்த அப்படியே நாங்கள் வந்து உள்ளுக்கெல்லாம் பார்ப்போம். முதல்ல ஒரு காணொலி என்ன ஓட்டுனா டிக்டாக்ல ஒரு ட்ரெயினில் போய் இந்த Hatton இந்த மாணிக்க பிள்ளையார் கோயிலை எடுத்தது. அது ஒரு 6 லட்சத்துக்கு மேலே பார்வையாளரை தாண்டி இப்போ அந்த காணொலி வந்து இருக்குது. டிக்டாக்ல நீங்கள் பார்க்கலாம். அதையும் நகரம் வந்து வித்தியாசமாக இருக்குது. புகையிரத நிலையம் அங்கே இருக்குது.
இன்னைக்கே
அந்த பாலத்தில் என்ன பார்த்துட்டு வரட்டேன். இதில் அப்படியே இந்த புகையிரத நிலையத்தை அப்படியே பார்த்துட்டு போனேன். ட்ரெயின் எதுவுமே வரையில. Hatton புகையிரத நிலையம் இந்த பக்கமும் இந்த ரயில்வே ஸ்டேஷனே வெறிச்சோடி போயிருக்கு. டவுன் மட்டும் நல்ல ஒரு சுறுசுறுப்பாக இயங்கி கொண்டிருக்கு. அதிகமான மக்கள் வந்து நிற்கணும்.
அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வந்து
Hatton சைட் ஸ்ட்ரீட்டில் நிற்கிறோம். இங்கால மரக்கறி சந்தை இருக்குது. இது ஹட்டன்ல இருந்து தலவாக்கலை போகிற பஸ் 712 3. ஒரு சின்ன இடம்தான், ஆனால் இந்த இடத்துலயே நிறைய கடைகள் இருக்குது. இங்கால ஃபுல்லாக ஃபேன்சி கடை, ஃபார்மசி. இந்த இடம் எங்கே போதும்?
இது ஒரு பண்டாநாயக் தான்.
ஆ,
இதுவும் டவுன் தான்.
அப்போ டவுனுக்கே சுற்றி தெரியுற மேடம்.
இதான் பண்டாநாயக்.
நேராக போனால் 14 கிலோமீட்டர் மஸ்கெலியா. வனராஜா தோட்டத்தில் இருக்கிற விநாயகர் கோயில். இதில் இந்த ஆலயத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்படி ரோட் சைடோடையே இருக்குது, நல்லா இருக்குது. டிக்கோயா நகர பகுதியில் நிற்கிறோம். Hatton நகரத்திலிருந்து டிக்கோயாவுக்கு வந்துனாங்க. டிக்கோயா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது இந்த பக்கம். இங்கால வந்து நிறைய கடை இருக்குது, மளிகை கடை. இதில் வந்து ஒரு ஃபுட் சிட்டி மாதிரி இது வந்து ப்ரைவேட் ஆட்கள் வந்து வச்சிருக்கீங்கன்னா. என்ன பண்ணி தரப்போகிற?
பரோட்டா வாங்கி தரேன்.
டிக்கோயாவில் நிற்கிறோம். இதில் ஒரு பின்னுக்கு ஒரு கடை ஒன்று இருக்குது, மதீனா ஹோட்டல்னு சொல்லி இந்த கடையின் பேர். எங்கள் விவேக் வந்து பரோட்டாவும் பரோட்டாவில் ஏதோ கறியெல்லாம் ஆட் பண்ணி ஏதோ செஞ்சாருன்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு இப்போ இதில் நிற்கிறோம். கடையில் என்னென்ன இருக்குண்டா?
அண்ணா போடுறா சரி.
கடையில் வந்து மெயினாக கிழங்கு ரொட்டி இருக்குது, பரோட்டா இருக்குது, அப்படி சமோசா இருக்குது. விவேக் ஆர்டர் பண்ணின சாப்பாடு வந்து இதில் செஞ்சு கொண்டிருக்கணும். ஒரு சின்ன கடை ஒன்று தான். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் அப்படியே சொல்கிறேன். ஒஸ்போன் Hatton 702 இந்த பஸ்ஸின் நம்பர். பரோட்டாவில் முட்டையெல்லாம் ஆட் பண்ணி கொத்து ரொட்டி தான். நான் அப்படிங்க
கொஞ்சம் பீப் சதி எழுதிட்டோம்.
சுட சுட சாப்பிடுவோம். பசிக்கிற பசிக்கு இவ்வளோதையும் நான் தனியாகவே சாப்பிடுவேன். ஆனால் அங்கால பங்காளி விவேக் இருக்கிறார். நல்லா இருக்கு. அப்படியே கறியும் ஆட் பண்ணி சாப்பிடுவோம். பீப் கறியும் கொஞ்சம் போட்டுனாங்க.
நல்லா இருக்கானா சுட சுட அப்படி அந்த பரோட்டா நல்லா இருக்குது. நீங்களும் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்க. எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணது எங்கள் விவேக் தான். டிக்கோயாவில் அந்த மதீனா ஹோட் அந்த கடையில் சாப்பிட்டு போனாங்க. சாப்பாடு வந்து எப்படி இருந்தாண்டா பிரச்சனை இல்லை, பசிக்கு வந்து சாப்பிட்லாம், நல்லா இருந்தது. ஆனால் இடம் தான் கொஞ்சம் பிரச்சனை. இல்லையாண்ட தொல்லை கொஞ்சம் பயங்கரமாக இருந்தது. அந்த இடத்துல ஒரு குட்டி பேன் இருந்தாலும் பிரச்சனை இல்லை, மற்றபடி சாப்பாடு நல்லா இருந்தது. அப்படி நாங்கள் மறுபடியும் Hatton நகரத்துக்கு போகிறோம். Hatton நகரத்தில் சந்தை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மரக்கறி சந்தையை அப்படியே ஒரு சுற்றி பார்த்துட்டு அப்படியே போவோம். டிக்கோயாவில் அதில் ஒரு தேயிலை தொழிற்சாலை இருக்குது. அது பக்கத்தில் சின்ன பிள்ளைகள் வந்து கிரிக்கெட் விளையாடிக்கணுன்றது. இந்த இடம் வந்து நல்லா இருந்தது. அதனால் இந்த இடத்துலையும் ஒரு ட்ரோன் காணொலி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ட்ரோன் காணொலியை பார்த்துருப்பீங்க. அப்படியே நாங்கள் Hatton நகரத்துக்கு போவோம். அங்கேயும் கொஞ்சம் ட்ரோன் காணொலி எடுக்க வேண்டியிருக்கு. எங்களோட விவேக் வந்து நிற்கிறார். இன்று ஃபுல்லாக விவேக் கூட தான் நாங்கள் இடத்தையெல்லாம் பார்க்குறோம். சின்ன பிள்ளைகள் கிரிக்கெட் விளையாடுறத பார்க்க சந்தோஷமாக இருந்தேன். காணொலியை பாருங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியும். அப்படியே நாங்கள் போகிறோம். அப்படியே Hatton நகரத்துக்கு கொஞ்சம் இடத்த பார்த்துட்டு அப்படியே நாங்கள் திரும்ப வீடு போக போகிறோம். மெயினாக இந்த காணொலி வந்து ஒரு ரோட் ட்ரிப் மாதிரி தான் இருக்குது. ஏனெண்டா உள்ளுக்கெல்லாம் நாங்கள் இடத்து போயிடல. அப்படி போகிறோண்டா அவளுக்கு நேரம் காணாது. நாங்கள் வந்தது சும்மா அப்படியே இந்த இடத்த பார்த்துட்டு போகலான்னு தான்.
ரோட்டு தெரியும், ஷார்ட் கட் காட்டுறதுக்காக.
என்ன சொன்னி?
ரோட்டு ஈஸியாக வர்றதுக்கு அந்த ரோட்டை காட்டுறதுக்கு தான் வீடியோ இருக்குது.
ஓ, எங்க விவேக் சொல்கிறார் என்னண்டா, இப்போ நீங்கள் ஹட்டனுக்கு வர்றதுக்கு ஷார்ட்கட் இடம் வந்து காட்டுறதுக்காண்டி தான் வந்தேன்னு சொல்கிறார். Hatton பேருந்து தரிப்பிடம் அங்கால இருக்குது. Hatton நகரத்தில் வந்து இங்கே வந்து பாதை இல்லாமல் என்ன மாதிரி இல்லை, எல்லாம் ஒன் வேயாக தான் இருக்குது. இப்போ அந்த பக்கத்தால் போனால் மற்ற பக்கத்தால் தான் நாங்கள் சுற்றி வர மாதிரி இருக்குது. ஆனால் இது தெரியாமல் நீங்கள் யாராச்சும் பைக்கிலேயே வந்தால் ஒன் வே பக்கத்தால் எதிர வந்து விட்டுறாதீங்க. எல்லா இடமும் பாதுகாப்புக்கு போலீஸ் அதிகாரி நிற்கிறோம். பிடிச்சினமெண்டா உங்களுக்கு பயங்கரமான ஒரு பயன் ஒன்று வந்து விட்டுரும். நாங்கள் இப்போ வந்தது ஹட்டனில் இருக்கிற சந்தையை சுற்றி பார்க்க. ஹட்டனில் தேங்காய் வந்து இதில் விற்கணும் பாருங்க. அதில் ஒரு தேங்காய் வந்து 170, 180, 160, 180 ஒரு ஒரு சைஸில் வந்து தேங்காய் வச்சு விற்கணும். விவேக், நீங்கள் தான் இடத்தையெல்லாம் காட்ட போகிறீங்க.
விவேக காட்டாங்கப்பா.
வாடா சந்தைன்னு காட்டி விட்டு
ஹட்டனில் இருக்கிற மரக்கறி சந்தையை பார்க்க வந்து நாங்கள் மரக்கறின்ற விலையெல்லாம் கேட்கல, சும்மா அப்படியே மேலோட்டமாக எல்லா இடத்தையும் பார்த்துன்னு போவோம். ஆனால் கருவாட்டு விலை போட்டிருக்கீங்கன்னா 150, 250 கிராம் 150. இங்கே வந்து எல்லா மரக்கறியும் வந்து ஒரே இடத்துல இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, இங்காலையும் வந்து நிறைய வெத்திலை பாக்கு, வெத்திலை பாக்கு வந்து இங்கே அதிகமாக வேண்டி நம்ம என்ன அந்த தேயிலை கொண்டு வந்து பறிக்க அதை சாப்பிடணும்னு இப்போ நான் வந்து கேள்விப்பட்டிருக்கேன்.
எங்க இருக்க நீ?
அங்கால வந்து எல்லா இடமும் வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் திக்கி திக்காக வந்திருக்கு, ஒரே இடத்துல வந்து இல்லை. இதுலேயும் வந்து மரக்கறி இருக்குது. அடுத்து இந்த இடத்துல
காணுமா
பார்ப்போம். அங்கால வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. நாங்கள் அப்போ அதால் போய் நாங்கள் அப்படியே பார்த்து நாங்கள் என்னதான் இடங்கள் அழகாக இருந்தாலும் அசுத்தமாக கொஞ்சம் கொஞ்சம் இடங்கள் இருக்குதான். அதே மாதிரி இங்கால பஸ் ஸ்டாண்ட், Hatton பேருந்து தரிப்பிடம் இந்த பக்கம் இருக்குது. இதில் வந்து சிக்கன் வந்து உரித்து பெட்டிக்கை வச்சு விற்கணும். ஒரு நாள்லேயே விற்றுருவேன் நம்ம. ஏன்னா
சிக்கனை உரிச்சி கடையில் விற்கத்தான்ப்பா இருக்கு, சும்மாவா கொடுக்கறக்கு.
வேறு வழி.
பஸ்
தேங்காய் இந்த விலை தான். ஒரு தேங்காய் வந்து 150 ரூபாய்க்கு இங்கே பிடிக்கணும்.
ஓமாடா
எங்கள்கிட்ட ஊரில் கிலோ வந்து ஒரு 180ன்னு வச்சாலும் அதுக்கு ஒரு 3 தேங்காய் வரும். ஆனால் இங்கே ஒரு தேங்காய் வந்து 150 ரூபாய் குடிக்கணும்.
சர்றம் நாலு.
ஹட்டனில் வந்து இங்கே இருக்கிற மரக்கறி சந்தை, அடுத்து அந்த மீன் சந்தையை பார்த்து நாங்கள் இடம் வந்து எப்படின்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து கடையில் வந்து இருக்குது. ஒரு ஒரு இடத்துல வந்து மரக்கறி கடை வந்து திக்கு திக்காக இருக்குது. எங்கண்ட ஊரில் எல்லாமே இல்லை. அப்படி நான் மரக்கறி சந்தைன்னா அப்படி ஒரு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு அப்படியே தொங்கல் வரையும் இருக்குது. ஆனால் இங்கே வந்து எப்படின்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போதுமான அளவு ஒரு சின்ன சின்ன கடையாக இருக்குது. அதே மாதிரி மீன் சந்தையும் வந்து ஒரே ஒரு கடை தான் அதில் இருந்தது. அங்கே வந்து தானே நல்ல மீன் கொடுக்கிறோம்னு ஒரு அண்ணா ஒரு ஆள் சொன்னவர். அந்த இடம் வந்து அதுக்கு தான் இருக்குது. ஹட்டனில் இருக்கிற மாணிக்க பிள்ளையார் கோயில். கோயில் எந்த ரூபா பெருசாக இருக்குடா. இப்போ தானே முதல்ல வர. இந்த ஆலயம் வந்து எப்படின்னா முன்னுக்கு ஒரு குட்டி கோபுரம் இருக்குது. அதே மாதிரி பின்னுக்கு பெரிய ஒரு கோபுரம் இருக்குது. இந்த ஆலயத்துலேயும் வச்சு ஒரு ட்ரோன் காணொலி எடுக்கிறதுக்காக ட்ரோன் காணொலியை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த Hatton நகரத்தையும் இந்த ட்ரோன் காணொலியில் ஆட் பண்ணுறேன். அதையும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. மூச்சு வாங்குது, என்ன நடந்து வந்தது அப்படி.
மாணிக்க பிள்ளையார் ஆலயத்திலிருந்து நாங்கள் போக போகிறோம். என்ன நடந்ததுன்றா உள்ளுக்கு நாங்கள் காணொளி எடுக்க இயலாது, அதனால் உள்ளுக்கு எடுக்கல. வெளியில் ட்ரோன்லேயும் அப்படியே எங்கண்ட ஃபோன்லேயும் காணொளி எடுத்துருக்குறோம். பாருங்க, இந்த Hatton அழகை எங்கள் ட்ரோனில் நாங்கள் எடுத்துருக்குறோம். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுவோம்.
அப்படியே நாங்கள் வந்து எங்கள் வேலையை வந்து ராஜினாமா பண்ண வேண்டி வரும் இந்த மாசத்துல.
ஓ,
சரி, அந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகுதோ அன்னைக்கு வந்து நான் ராஜினாமா பண்ணிட்டு வீட்டில் இருக்கணும்.
இந்த வீடியோ எப்போ ரிலீஸ் ஆகுதோ அப்போ விவேக்கின் வேலையும் வந்து ராஜினாமா செய்ய போகிறாரா? அது வேறு ஒரு பிரச்சனை உண்டு. கொட்டகலை நகரத்தில் நிற்கிறோம். நாங்கள் இங்கேருந்து நாங்கள் திருப்ப ரம்பொடை போகிறோம். நேரம் வந்து ஒரு 5 மணி ஆகிட்டு. இந்த இடம் ஃபுல்லாக வந்து அப்படியே லைட்டாக மழை வர்ற மாதிரி இருக்குது. ஆனால் மழை எப்போ வரும், வெயில் எப்போ இருக்குமென்னு தெரியாது. இங்கே வந்து கிளைமேட் அப்படி தானே அடிக்கடி மாறி மாறி இருக்கும். நாங்கள் ரம்போடையிலேருந்து Hatton, அப்படியே ஹட்டனில் இருக்கிற நகரங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நகரங்களை அப்படியே நாங்கள் சுற்றி பார்த்துருப்போம். மெயினாக வந்து உள்ளுக்கு இருக்கிற அந்த கிராமங்களை நாங்கள் பார்க்கல. ஏனெண்டா இப்போ பார்க்குறதுக்கான நேரம் போகாது. அதை வந்து வேற ஒரு காணொலியில் தரேன். இப்போ நாங்கள் இந்த காணொலியை வந்து நிறைவு செய்ய போகிறோம். வேறொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் மக்களே.